பேச்சாடா பேசினீங்க. Telugu படத்தை பார்த்துட்டு அது ஒரு பில்டப் படம், ஹீரோ ஒரு அடி அடிச்சாருன்னா பத்தடி போய் விழுந்துருவாரு, அதெல்லாம் என்ன கதை, ஃபுல்லாக ட்ராமா, ஃபுல்லாக ஸ்லோமோல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு அந்த ஹீரோக்களையும் அந்த கதைகளையும் வந்துட்டு ட்ரால் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மீம்ஸ் கிரியேட்லாம் பயங்கரமாக ட்ரால் பண்ணீங்கல்ல. ஆனா அங்க இருக்க கதைகளை இங்க இருக்க ஹீரோக்கள் வந்து ரீமேக் கொடுத்து அந்த கதை மூலமா அந்த ஹீரோக்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் மிகவும் பிடிக்கக்கூடிய ரொம்ப பெரிய பட்டாளங்களை இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹீரோவா வளம் வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி என்னென்ன படங்கள் வந்துட்டு எந்தெந்த ஹீரோக்கள் வந்து த தெலுங்குல இருந்து தமிழ்ல காப்பி பண்ணி ரீமேக் பண்ணி ஃபிளாப் ஹிட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஹிட்டான ஹீரோக்கள் வந்து சும்மா லேசா இந்த ஹிட்டான ஹீரோக்கள்லாம் இல்லை, ரஜினி, கமல், விஜய், சூர்யா, விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே, எம்ஜிஆர், சிவாஜின்னு எல்லாருமே வந்துட்டு ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதுல முதலாவதா நம்ம பார்க்க போற படம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஓ சீதா ஓ காதா அப்படின்னு சொல்ற ஒரு படம் வந்துட்டு தெலுங்குல வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. தெலுங்குல எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்படுறது. ஸோ அதே படத்தை வந்துட்டு கே பாலச்சந்தர் அவர்கள் தமிழ்ல வந்துட்டு கொடுக்குறாங்க. யார் மூலமா கொடுக்குறாங்க தெரியுமா? முதல் முதலா வந்து பாத்தீங்கன்னா கமல், ரஜினி, ஸ்ரீதேவி இவங்க மூணு பேரோட காம்போல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்படுது. எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கக்கூடிய படமான மூன்று முடிச்சு படம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல இருக்க பாடல்களும் சரி கதைகளும் சரி மக்கள் மத்தியில ரொம்பவும் பெரிய அளவுல வந்துட்டு ஹிட் ஆச்சு. எல்லாராலும் பயங்கரமா புகழப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். இப்போ வரைக்குமே வந்துட்டு மூன்று முடிச்சு படம் வந்துட்டு எல்லாருக்கும் ஃபேவரட் லிஸ்ட்ல இருக்கு. ஸோ இந்த படத்தோட கதை எங்கேருந்து எடுக்கப்பட்டுச்சு? Telugu படத்துல இருந்து எடுக்கப்பட்டுச்சு. ஸோ அடுத்த கதையை பார்ப்போமா? அடுத்த படம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நம்முடு பிமுடு அப்படின்ற ஒரு படம் வந்து தெலுங்கு ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை வந்து தமிழ்ல யார் ரீமேக் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு ரீமேக் பண்றாங்க. என்ன படம் தெரியுமா? எங்க வீட்டு பிள்ளை படம் வந்துட்டு ரீமேக் பண்றாரு. இந்த படம் வந்துட்டு எம்ஜிஆர் அவருடைய கரியர்லயே ரொம்பவே முக்கியமான படம்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு அவருடைய நினைவு நாளா இருக்கட்டும், அவர் பிறந்த நாளா இருக்கட்டும், அந்த படத்துல இருக்கிற பாடல்கள் தான் வந்துட்டு எங்க இருந்தாலுமே வந்துட்டு அந்த பாடல் தான் வந்துட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் அந்த படம் வந்துட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கும். எம்ஜிஆர் அவர்கள் அவர் பங்குக்கு எந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ அவரோட கரியர்லயும் சரி அவரோட லைஃப்லயும் சரி அந்த படம் ஒரு முக்கியமான படம்னே சொல்லலாம். ஸோ அடுத்ததா யாருன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பிரதீப் தவானி அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு தெலுங்குல ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை இங்க இருக்க ஹீரோ யார் வந்து கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் கொடுக்குறாங்க. ஸோ அந்த படம் தான் பாத்தீங்கன்னா தர்ம தேவதை. ஸோ அந்த படத்துல வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் அந்த ராதிகா அவர்கள் இவங்க ரெண்டு பேருமே இணைந்து நடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்துட்டு ஓரளவுக்கு மக்கள் மத்தியில போய் சேர்ந்துச்சு. ஆனா இந்த படம் வந்துட்டு விஜயகாந்த் அவர்களுடைய கரியர்ல ரொம்பவே முக்கியமான ஒரு கதைனே சொல்லலாம். ஸோ எல்லாராலையும் பெரிய அளவுல பிடிக்கப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். ஸோ அடுத்த ஹீரோ யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்துல வந்துட்டு வேதம் அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து ரிலீஸ் ஆகுது. தமிழ்ல வந்துட்டு வானம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பு அவர்கள் நடிக்கிறாங்க. ஸோ வேதம் படத்துல எப்படி அனுஷ்கா அவர்கள் அவங்க ஒரு ரோல் பண்ணாங்களோ அதே ரோலை தான் வந்துட்டு இங்கேயும் வந்து சிம்பு அவர்கள் கூட பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்களுடைய கரியர்ல ரொம்பவே முக்கியமான படம்னே சொல்லலாம். ஏன்னா வித்தியாசமா ரொம்பவே துருதுருன்னு இருக்கிற ஒரு பையனா வந்து அவர் நடிச்சிருப்பாரு. கதையும் சரி அந்த படத்தை வந்துட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஹீரோக்கள் வந்துட்டு அவங்க கொடுத்த பங்களிப்பும் சரி எல்லாமே வந்துட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கும். மக்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்கப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு படம்னே சொல்லலாம். இந்த படம் மூலமா வந்து பாத்தீங்கன்னா சிம்பு அவர்கள் கொஞ்சம் அதிகமா வந்துட்டு எல்லாராலையும் பார்க்கப்பட்டார். ஓரளவுக்கு ஃபிளாப்ல போயிட்டு டக்குன்னு அவருக்கு வந்து ஹிட் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னதா அந்த வானம் படத்தை வந்து சொல்லலாம். அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நாலுல ஆர்யா அப்படின்னு சொல்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை வந்துட்டு இங்க யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் கொடுக்குறாங்க. இரண்டாயிரத்தி பத்துல குட்டி அப்படின்ற ஒரு படம் வந்து வருது. ஸோ தனுஷ் அவர்களுடைய படம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த படம் ஒரு இளைஞர்கள் மத்தியில வந்துட்டு பெரும்பாலுமா எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. ஏன்னா வந்து கதை அந்த மாதிரியான கதை, பாடல்கள் அந்த மாதிரி பாடல்கள் இருக்கும். ஸ்ரேயா அவர்கள் வந்துட்டு அவருக்கு ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே ஓடிச்சு. பட் அது வந்துட்டு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர் டூப்பர் ஹிட், எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்ட படம்னே சொல்லலாம். ஸோ ஆனால் வந்துட்டு தமிழ்ல ஓரளவுக்கு தான் ஓடுச்சு. ஸோ இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பருவ திருஷா அப்படின்னு சொல்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. I think எனக்கு அந்த தெலுங்கு படம்ன்றதுனால ப்ரொனவுன்சேஷன் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த படத்தை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்துட்டு அஜித் அவர்கள் மைனர் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இந்த படம் வந்துட்டு ஓரளவுக்கு தான் ஓடுச்சு. ஆனா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில சூப்பராகவே ஓடுச்சு, எல்லாராலையும் சூப்பரா எல்லாராலையும் கொண்டாடப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு படமா இருந்துச்சு. ஆனா தமிழ்ல வந்துட்டு ஓரளவுக்கு தான் ஓடுச்சு. இனிமே வந்துட்டு தெலுங்கு படங்களை வந்துட்டு கிண்டல் பண்ணக்கூடாது. அதெல்லாம் ஒரு படமா, அதெல்லாம் ஒரு கதையா, என்ன சும்மா இங்க அடிச்சா அங்க போய் விழுறாங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா அங்கேருந்து நிறைய கதைகளை வந்துட்டு இங்க எடுக்கப்பட்டு இங்க ஓரளவுக்கு தான் ஓடி இருக்கு, அங்க சூப்பர் ஹிட் கொடுத்துருக்கு. ஸோ அடுத்ததா இதே மாதிரி வேற எந்த ஹீரோக்கள் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அஞ்சுல அதிருண கொண்டே அப்படின்னு சொல்ற ஒரு படம். இந்த படத்தை வந்து கல்யாண் ராம் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனா தமிழ்ல வந்துட்டு யாரு என்ன ஹீரோ ரீமேக் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ரீமேக் பண்ணிருக்காரு. என்ன படம்னா இரண்டாயிரத்தி ஆறுல வந்துட்டு ஆதி அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. த்ரிஷா அவர்கள் வந்துட்டு பேரா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல இருக்க பாடல்கள் என்னதான் ஹிட் ஆயிருந்தாலும் இந்த படத்துல இருக்க கதை ரீதியா வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் ட்ரால் செய்யப்பட்டுச்சு. அதுவும் இதுல வந்து சில ஆக்ஷன் சீன்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க. இந்த ட்ரெயின்ல இருந்து அப்படியே ஜம்ப் பண்ற மாதிரி சீன்லாம் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போ வரைக்குமே வந்துட்டு எல்லாராலையும் வந்துட்டு ட்ரால் செய்யப்படுற ஒரு சீன்னே சொல்லலாம். ஆனா வந்துட்டு இந்த படம் வந்துட்டு தெலுங்குல சூப்பர் ஹிட், எல்லாராலையும் வரவேற்கப்பட்ட ஒரு படம்னே சொல்லலாம். ஆனா தமிழ்ல வந்துட்டு ஃபிளாப் ஆயிடுச்சு. கடைசியா நம்ம பார்க்க போற ஹீரோ அப்படி யாருன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ரெண்டுல வந்துட்டு ஜெயம் அப்படின்னு சொல்ற ஒரு படம் வந்துட்டு தெலுங்குல ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல வந்துட்டு நிதின் அண்ட் சதா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹீரோ வந்து ஹீரோயினா நடிக்கிறாங்க. ஸோ அங்க வந்து பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சு. ஆனா இங்க வந்துட்டு புதுசா அறிமுகமாகிற ஜெயம் ரவி, அவருடைய பேர்லயே இருக்கும் ஜெயம். ஸோ அந்த படத்தை வந்துட்டு இரண்டாயிரத்தி மூணுல வந்துட்டு இங்க ரீமேக் பண்றாங்க. அதுல வந்து ஜெயம் ரவி அவர்கள் தான் ஹீரோ நடிக்கிறாங்க. அவங்களுக்கு பேர அதே சதா அவர்கள் நடிக்கிறாங்க. இங்கேயும் வந்துட்டு அந்த படம் நல்லாவே சூப்பர் ஹிட் ஆச்சு, நல்லாவே வரவேற்கப்பட்டுச்சு. இப்ப ரீசெண்டா வேற ஜெயம் ரவி அவர்கள் சொன்னாங்க, என்னை வந்து ரவி அப்படின்னு கூப்பிடுங்க, ஜெயம் ரவின்னு கூப்பிடாதீங்க அப்படிலாம் வந்து நோட்டீஸ் வந்து விட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நான் இவ்வளோ பெரிய லிஸ்ட் கொடுத்தேன். இதுல வந்துட்டு யாரெல்லாம் நான் மிஸ் பண்ணேன்னு தெரியல. உங்களுக்கு யாரெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த ஹீரோக்கள்லாம் வந்து தெலுங்குல இருந்து காப்பியே பண்ணலப்பா அப்படின்னு நீங்க எந்த ஹீரோ நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆமாவா இல்லையா அப்படின்றத அடுத்த வீடியோல நான் கன்ஃபார்ம் பண்றேன். இந்த மாதிரி மோஸ்ட் ஆஃப் the heroes எல்லாருமே பண்ணியிருக்காங்க, ரீமேக் பண்ணியிருக்காங்க. அந்த படங்கள் மூலமா அவங்க ஃபேமஸும் ஆயிருக்காங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.